ஃப்ரெண்ட்ஸ், எல்லா கீரையை விட இந்த கீரையில் தான் மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். சட்டியில் கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிக்கலாம். தட்டி வச்ச பூண்டு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிட்டு இப்போ தக்காளி சேர்த்து அதையும் நல்லா வதக்கலாம். கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கீரையை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். மணத்தக்காளி கீரை இது. இதை நல்லா வதக்கியாச்சு. இப்போ வந்து அரிசி கழுவின தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசியை கழுவி மொதல் தண்ணியை கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது தண்ணி எடுத்துக்கணும். இப்போது கீரை நல்லா வெந்துட்டு மிளகு சீரகம் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இந்த கீரைக்கு வந்து நீங்கள் காரம் அதிகமாக சேர்க்கக்கூடாது, அப்போ தான் வயிற்று புண்ணு ஆறும். இந்த ஸ்டேஜில் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். பால் ஊற்றணும், அதிகமாக கொதிக்க விடக்கூடாது. கொஞ்சமாக நுர கட்டி வந்ததுமே இறக்கிடணும். இந்த தண்ணி சாறை வந்து நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம், சாதத்தில் ஊற்றியும் சாப்பிட்லாம். வயிற்று புண்ணு வாய் புண்ணுக்கெலாம் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.